அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாசுரம் 16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண. வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலைவாய் நேர்ந்தான். தூயமாய் வந்தோம் துயிலழ பாடுவான். வாயால் முன்ன முன்னம் மாற்றாதேயம்மானி. வாயால் முன்ன முன்னம் மாற்றாதேயம்மானி. நேய நிலை கதவம் நீக்கலோர் எம்பாவாய். நேய நிலை கதவம் நீக்கலோர் எம்பாவாய். இப்பாடலில் ஓங்கி உலகளந்த உத்தமனை எழுப்புகிறார்கள் பாவை நோன்பிருக்கும் பெண்கள். எங்களுடைய தலைவனாய் இருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒளி எழுப்பும் சிறு முரசு தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்கு திறப்பாயாக என்று அந்த வாயிற்காவலனை வேண்டி கேட்கிறார்கள்.
விளக்கம் என்னவென்றால், ஒருவர் ஒரு செயலை செய்யப்போவதாக தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார். ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே அபசகுனமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. அப்படியா என்று ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன்பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை சொல்லலாம். சொற்கள் மனித வாழ்வில் மிக முக்கியமானவை என்று ஆண்டாள் இப்பாடல் மூலம் நமக்கு அறிவுறுத்துகிறாள். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவை பதிகம் 16. முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள், முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள், என்ன திகழ்ந்து எம்மையாளுடையாள், என்ன திகழ்ந்து எம்மையாளுடையாள், மின்னி பொழிந்தே எம்பிராட்டி திருவடி மேல், மின்னி பொழிந்தே எம்பிராட்டி திருவடி மேல், பொன்னம் சிலம்பின் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தமையாளுடையாள், தன்னில் பிரிவிலா எம் கோமானன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய், என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதியைப் போல கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரியின் சிற்றிடை போல் மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒளியைப் போல இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக என்கிறார். ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று இணைந்தது என்பதற்கு எடுத்துக்காட்டு பாடல்தான் இது. நீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாகி குளிர்ந்து மழையாகிறது என்ற அறிவியல் கருத்தை மாணிக்க வாசகர் 1200 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். மேலும் இயற்கையை தெய்வமாக வடித்ததன் மூலம் அதற்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையையும் தெளிவாக சொல்லிவிட்டார். இன்று இயற்கையை மதிக்காதன் விளைவை நாம் அனைவரும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம், அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இனியேனும் இயற்கையை மதிப்போம், இயற்கையை காப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் அன்புடன் முருகேஸ்வரி, தமிழாசிரியர், சித்திவயல்.